Welcome back to our VENU VANAM YouTube channel. இன்றைக்கி நம்ம VENU VANAM YouTube சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கடந்த 19/12/2025 வரை வாக்காளர் பட்டியல் தமிழ்நாட்டில் வெளியிட்டிருந்தாங்க. இப்போ அது தொடர்பாக நிறைய பேருக்கு ஓட்டு மிஸ் ஆகியிருந்திருக்கலாம், இல்லை நிறைய பேர் புதுசாக அப்ளை பண்ணாமல் இருந்திருக்கலாம், இல்லை நேம் கரெக்ஷன் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம அடுத்து எப்படி காண்டாக்ட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே கேட்டுட்டு இருந்தோம். ஸோ இப்போ அதுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து தேர்தல் ஆணையத்திலேருந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அதோட இந்த முகாமில் உங்களுடைய ஆதார் எண்ணை ஓட்டர் ஐடியோடு இணைக்கலைனாலும் ஃபார்ம் 6B fill பண்ணி இந்த முகாமில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார்ம் 6 எப்படி ஃபில் பண்ணுறது, நம்ம புதுசாக ஓட்டில் சேர்க்குறதுக்கு ஃபார்ம் 6 எப்படி ஃபில் பண்ணுறதுங்கிற வீடியோ இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், அதையும் பார்த்துருங்க. அதாவது வர்ற 27, 28 இந்த மாதம் 27ஆம் தேதி 28ஆம் தேதி சனி ஞாயிறு 2 நாளும், அதுக்கப்புறம் ஜனவரி 3/1/2026, 4/1/2026 அந்த சனி ஞாயிறு. ஸோ தொடர்ந்து 2 வாரமாக சனி ஞாயிறு சனி ஞாயிறு 4 நாட்களாக முகாம் நடத்துகிறாங்க. இந்த முகாம்களில் உங்களுடைய வாக்கு சம்பந்தமாக என்ன நீங்கள் புதுசாக சேர்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை பேர் திருத்தம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அந்தந்த முகாம்களில் நடைபெறுது. ஸோ நீங்கள் வந்து பிஎல்ஓ தேடி போக வேண்டிய தேவையில்லை. அந்தந்த முகாம்களில் உங்கள் பிஎல்ஓஸ் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட உங்கள் ஃபார்ம்ஸை ஃபில் பண்ணி கொடுத்தா போதும். ஸோ இந்த கேம்பை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கேம்பில் உங்களுக்கு என்னென்ன கரெக்ஷன் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுத்துக்குங்க. ஓகே, நன்றி.